ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அன்றைக்கி வந்து ஆச்சாரி ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிடுச்சின்னு சொன்னேன். கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. டோர் முடிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் வந்து இந்த ஜன்னல் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதாங்க ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பக்கத்தில் ஒரு ரூம் போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இதெல்லாம் கம்பி வந்து கட் பண்ணுற மிஷின் தான். எல்லாத்துக்குமே மிஷின் வந்துடுச்சுங்க இப்போது. ஸோ எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்குது கட் பண்ணுறதுக்குலாம். அப்போல்லாம் உடச்சிட்டு இருப்பாங்களாம், இப்போ அது அந்த வேலைலாம் இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் கட் பண்ணி ஜாயின் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த நெருப்பெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த வீடியோ பிடிக்காமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக பிடிச்சி தான் ஆகணும். அதனால நான் வீடியோ பிடிச்சிட்டே இருந்தேன். சரி, நெக்ஸ்ட் வந்து இந்த கம்பியெல்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க பாருங்கள். இந்த கம்பி வந்து டோர் வைக்கிறதுக்கு தாங்க. டோர் வைக்கணுன்னா தனியாக கூட வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அதுக்கு இன்னும் செலவாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்மக்கிட்ட அவ்வளோ பட்ஜெட்லாம் இல்லை, அதுலேயே செட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அதுலேயே வந்து செட் பண்ணிட்டோம். இந்த கம்பி போடும்போது இந்த பைப் வந்து லீக் ஆகிடுச்சிங்க. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. சரி, ஒரு சில விஷயம்லாம் இந்த மாதிரி நடக்கும் தான் இந்த மாதிரி வேலை செய்யும்போதுன்னு சொல்லிட்டு இதை அவரே கட் பண்ணி ஜாயின் பண்ணார். ஆனால் அவரால் செய்ய முடியல, லீக் ஆகிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறம் ப்ளம்பரை கூப்பிட்டு தான் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, அப்புறம் வந்து நெக்ஸ்ட் இந்த ஷீட்லாம் வந்து மேலேயும் சைட்லேயும் போகிறதுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த கம்பி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு முடிஞ்சிருச்சு பாருங்கள். எல்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க, எல்லாம் வெல்டிங் பண்ணி எல்லாம் மாட்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஷீட் போடுற வேலை தாங்க. இந்த டோர் கூட ரெடி பண்ணி வச்சுட்டாங்க பாருங்கள். ஷீட் போட்ட உடனே வந்து டோர் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஷீட்லாம் ஒன்று ஒன்றா வச்சு பார்த்தாங்க, அது எவ்வளோ அளவுக்கு ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, அது கட்டிங்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு வச்சு வச்சு பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த கார்னர்லலாம் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த கார்னர்லலாம் வந்து கரெக்டாக கட் பண்ணணும். பாருங்கள் எப்படி கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அது கட் பண்ணாதாங்க அந்த அங்கே வந்து ஃபிக்ஸ் ஆகும். இல்லைனா வந்து நமக்கு மழை தண்ணி வந்து உள்ளே வரும். ஆனாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்குதான். அது வந்து சிமெண்ட் போட்டு போட்டு தான் அடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு அவர். ஸோ அதுக்கு ஒரு வேலை இருக்குங்க, ஒரு நாள் வேலை இருக்குது. அதுவும் கண்டிப்பாக பண்ணணும். இல்லைன்னா நமக்கு மழை காலம் வேறு, மழை பெஞ்சதுன்னா கண்டிப்பாக தண்ணி வந்து உள்ளே வரும். இந்த பாருங்க, ஓரளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா சைடு மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் மேலேயும் ஷீட் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரூம் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பாருங்கள், நான் உங்களுக்கு ரூம் காமிக்கிறேன். இதுதாங்க நம்ம ரெடி பண்ண ரூமு. அப்படியே பார்த்துட்டே வாங்க.
இங்க பாருங்க, மாடியில வந்து வீட்டு செஞ்சு இருக்காங்க.
<laughs> बात संभल जाए लाइव नहीं है।
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்னேன்ல டோரு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுதாங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. லாக்லாம் வச்சு பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, எங்கேயாவது போனால் கூட லாக் பண்ணிட்டு போயிடலாம், அந்த மாதிரி வச்சுட்டாங்க லாக்கு. ஆன்லைனில் நான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்க. அதுவும் நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இது வந்து மூணாவது சைடு தாங்க. இங்கே கூட ஷீட் போட்டு அடிச்சாச்சு, நமக்கு ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷிங்க்கு தான். ஷிங்க்கு இந்த மூலையில் வச்சாச்சு. இதுக்கு வந்து டேப்லாம் ரெடி பண்ணணும். இன்னும் வயரிங் வேலைலாம் இருக்குது. நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆள். அது கூட வந்து ஒரு 5 நாள் 6 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஃபுல்லாக எப்படி தான் ஃபினிஷ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதாங்க வெளியே வந்து பேக் சைடு ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டாங்க. ஃபுல் ரூம் இவ்வளோ தாங்க நம்ம போட்டது. ஏன்னா ஃபுல்லாக போடல, இந்த ஜன்னல் வந்து க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேரும் அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதுக்காக மூடிடலாம் அப்படின்னு பார்த்தா திறந்துட்டு வந்துட்டாங்க. ஓகே, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.